வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் எதை பற்றின ரிவ்யூ பார்க்க போகிறோன்னா, நம்ம வெற்றி துளசியுடைய சூப்பரான ஒரு காதல் கதையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்களோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போது தான் அடுத்தடுத்து நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்க்கலாம். சரி வாங்க, இப்போது என்ன நடந்ததுன்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம துளசி வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, வெற்றிக்கிட்ட ஏதாவது ஒரு வேலைக்கு போய் சம்பாதிக்கணும், உங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை நீங்கள் தேடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம வெற்றி என்ன செய்கிறாருன்னா, ஒரு ஒரு இடத்துலையா போயிட்டு வேலை கேட்டு அவருக்கு எங்கேயுமே வேலை கிடைக்கவே இல்லை. கடைசியில் அவர் ரொம்ப சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போது நினைக்கும் போது நம்ம துளசியே ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம இவரை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோமோ அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்கிறாங்க. அப்புறமும் வந்துட்டு நம்ம வெற்றி வந்துட்டு அவருடைய முயற்சி வந்துட்டு கைவிடாமல் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஒரு இடத்துல அவருக்கு ஒரு வேலையும் கிடைக்கிது. அங்கே ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி ஒரு வேலை அவருக்கு கிடைக்கிது. ஆனாலும் தன் கஷ்டத்தை வந்துட்டு தன்னுடைய மனைவிக்காகவும் குடும்பத்துக்காகவும் அது எல்லாத்தையுமே ஒரு சுமையாக நினைக்காம அது எல்லாமே ஒரு நன்மைக்கேன்னு எடுத்துக்கிட்டு அவர் வேலைக்கு போயிட்டுருக்காரு. இவர் வேலைக்கு போகக்கூடாதுங்கிறதுக்காக அவங்களுடைய அப்பா ஈஸ்வ ஈஸ்வரமூர்த்தி என்ன செய்கிறாங்கன்னா, உனக்கு எவ்வளோ பணம் வேணும், என்னென்ன வேணும், எல்லா வசதியும் நம்மக்கிட்ட இருக்குது, ஆனால் நீ இனிமேல் வேலைக்கே போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது எல்லாமே வந்துட்டு நம்ம துளசி வந்துட்டு நம்ம கணவர் வந்துட்டு சொந்த காலில் நிற்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக அவங்கள வந்துட்டு ஊக்குவிக்கிற விதமாக பேசிகிட்டு இருக்காங்க. உடனே நம்ம வெற்றி வந்துட்டு வேலைக்கு போகிறாங்க. வேலைக்கு போயிட்டு சம்பாதிச்சுட்டு முதல் முறையாக பணம் வாங்குறாங்க. அந்த பணத்தை வாங்கும் பொழுது தான் வெற்றிக்கு வந்துட்டு இவ்வளோ நாள் அவங்க அப்பாவுடைய பையன்னு சொன்ன அந்த பேர் புகழ் இதையெல்லாம் தாண்டி தான் சொந்த காலில் நின்று சம்பாதிச்சு அந்த பணத்தை வாங்கும் பொழுது வெற்றிக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உடனே என்ன செய்கிறாருன்னா, நேராக துளசியை தேடி வராரு. அப்போது துளசி வந்துட்டு ரூமில் இருக்காங்க. துளசி துளசி நான் வந்துட்டு இன்னைக்கு உங்களுடைய கனவு, ஆசை, லட்சியம் எல்லாத்தையும் நான் இப்போ வந்துட்டு நிறைவேற்றிருக்கேன். நான் நானாக வந்துட்டு சொந்த காலில் நிற்க ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே நான் ஒரு வேலைக்கு போயிட்டு முதல் முறையாக சம்பளம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தாங்க துளசி, இதை பிடிங்க, உங்ககிட்ட தான் முதல்ல கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ துளசி சொல்கிறாங்க, இதோ பாருங்க வெற்றி, இவ்வளவு நாளாக நீங்கள் உங்கள் அப்பாவுடைய வருமானத்தில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் நீங்கள் பணக்கார வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்க. முதல் முறையாக நான் சொன்னதுனால இன்றைக்கி ஒரு வேலைக்கு போயிருக்கீங்க. நீங்கள் இந்த வேலைக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னு எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எல்லாமே எனக்கு தெரியும் துளசி, நீங்கள் எது செஞ்சாலும் என்னுடைய நன்மைக்காக மட்டும்தான் செய்வீங்க, அதை என்னால் புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை கொடுக்குறாங்க. சரி வெற்றி, நீங்கள் வேலை எதுவுமே கிடைக்கலன்னு சொன்னீங்க, இப்போ எப்படி உங்களுக்கு வேலை கிடைச்சது, யார் மூலியமாக கிடைச்சது, என்ன வேலை அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க.
அப்போது வெற்றி வந்துட்டு தான் வந்துட்டு கஷ்டப்பட்டு பார்க்குற இந்த வேலையை சொன்னோன்னா துளசி ரொம்ப வருத்தப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை வந்துட்டு சொல்லாமல் மறுக்கிறாங்க. மறுத்து வேற ஏதோ ஒரு வேலையை சொல்கிறாங்க. அப்போ உடனே துளசி சொல்கிறாங்க, சரி வெற்றி, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வந்துட்டு நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக எங்கே ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலையை எதுவும் தேர்ந்தெடுக்க போகிறீங்களோன்னு நினச்சிட்டேன். ஆனால் பரவாயில்ல, நீங்கள் ஈஸியான வேலைன்னு தான் சொல்கிறீங்க. இதே மாதிரி எப்போவுமே நீங்கள் சொந்த காலில் நிற்கணுன்னு தான் நான் ஆசைப்பட்றேன். ஆனால் நீங்கள் வேலைக்கு போகிறது உங்கள் வீட்டில் யாருக்குமே பிடிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. தெரியும் துளசி, அவங்களுக்கு பிடிக்கலைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இத்தனை நாளாக நான் இங்கே யாராக இருந்தேன், என்ன ஏதுங்கிறது என்னால் இப்போ தான் வந்துட்டு புரிஞ்சிக்க முடியுது. இவ்வளோ நாளாக எங்கள் அப்பா பேருக்கு பக்கத்தில் என் பேர் இருந்தது எனக்கு கௌரவமாக தான் இருந்தது. ஆனாலுமே அதை மட்டுமே வச்சு என்னோடய வாழ்க்கையை நான் வாழ்ந்துட முடியாது. என்னோட குடும்பம், எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, எனக்குன்னு மனைவி குழந்தைங்க எல்லாருமே இருக்கீங்க. உங்களை நான் காப்பாற்றணும் அப்படின்னா அதுக்கு நான் சொந்த காலில் நின்று ஆகணும். நான் வந்துட்டு எங்கள் அப்பாவுடைய பேர் புகழை மட்டுமே வச்சுக்கிட்டு எதுவும் பண்ண முடியாதுங்கிற விஷயத்த எனக்கு ரொம்ப தெளிவாக நீங்கள் புரிய வச்சுட்டீங்க துளசி. இனிமேல் கண்டிப்பாக நான் உங்களுக்காகவும் தியாவுக்காகவும் இருப்பேன். உங்கள் ரெண்டு பேரையும் என்னுடைய உழைப்பால் நான் காப்பாற்றுவேன். இது சத்தியம் துளசி, இனி நம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதோ பாருங்க வெற்றி, இதுக்கு முன்னாடி நான் உங்களை எப்படி நினச்சோன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இந்த நிமிஷத்துலேருந்து நான் உங்களை மனசார வந்துட்டு உண்மையாக நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் மனசு விட்டு அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்காங்க. அப்போவே வந்துட்டு இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு அழகான காதல் மலர்ற மாதிரி தான் காமிக்கிறாங்க. அப்போது வீட்டில் இருக்க யாருக்குமே வந்துட்டு நம்ம வெற்றி வந்துட்டு வேலைக்கு போன விஷயம் தெரியாது. தெரிஞ்சிருந்ததுன்னா ரொம்பவே வந்துட்டு கோவப்படுவாங்க. நிச்சயமாக நம்ம துளசியை வந்துட்டு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, வெற்றி வந்துட்டு எந்த வேலைக்கும் போகக்கூடாது, வெற்றிக்கு தேவையான எல்லா வசதிகளுமே நம்ம வீட்டில் இருக்குது, அவனை அதையும் மீறி நீ வேலைக்கு போக சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன நடக்குதுன்னா, அடுத்ததாக நம்ம அஞ்சலி குடும்பத்தை தான் காமிக்கிறாங்க. அஞ்சலி வந்துட்டு என்ன செய்கிறாங்கன்னா, அஞ்சலியோட அம்மா வந்துட்டு அவங்க அப்பாவை நினச்சி கவலைப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. அப்போது ரேவதி வராங்க. இதோ பாருங்க அத்தை, நீங்கள் கவலைப்படாதீங்க அத்தை, என்னால் உங்கள் கவலையை வந்துட்டு புரிஞ்சுக்க முடியுது. நாமெல்லாம் முதல்ல மாமா நம்மளை விட்டு போயிட்டாருன்னு நினச்சோம். அதுக்கப்புறமா மாமா எங்கேயோ ஒரு இடத்துல உயிரோட தான் இருக்காருன்னு நினச்சோம். ஆனால் இப்போது மாமா வந்துட்டு நம்ம கூட இல்லை, இந்த உலகத்துலேயும் இல்லைங்கிறது நிரூபணம் ஆயிடுச்சு. இனிமேலும் வந்துட்டு நாம் அவங்க உயிரோட தான் இருக்காங்கங்கிறத நிரூபிக்க முடியாது. ஏன்னா அவர் நம்மளை விட்டு போயிட்டாரு தான் அத்தை. நம்ம இதை ஏற்றுக்கிட்டு வாழ்ந்து தான் ஆகணும். ஆனால் ஆரம்பத்தில் இதை ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயமா தான் இருக்கும். அதை என்னால் புரிஞ்சுக்க முடியுது அத்தை, நீங்கள் கவலைப்படாமல் இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை ரேவதி, என்னை விட்டு அவர் எங்கேயும் போயிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சிவராமம் சிவராமனுடைய மனைவி வந்துட்டு கவலைப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. அப்போ உடனே நம்ம அஞ்சலி வராங்க. அம்மா, நீ அப்பாவையே நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்க, அதை என்னால் புரிஞ்சுக்க முடியுதுமா. ஆனால் என்னால் இப்போவும் நம்ம அப்பா நம்மளை விட்டு போயிட்டாருன்னு என்னால் நினைக்க முடியல. ஏதோ ஒரு இடத்துல அப்பா உயிரோட தான் இருக்காரு அப்படின்னு சொல்லி அஞ்சலி வந்துட்டு அவங்க அம்மாவுக்கு ஒரு பக்கம் ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
மகேஷ் என்ன செய்கிறாருன்னா, சிவராமனை வந்துட்டு எப்படியாவது தீர்த்து கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல சிவராமன் மாதிரியே ஒரு ஆளை வந்துட்டு கூட்டிகிட்டு போயிட்டு மறைச்சி வச்சிருக்காரு. ஆனால் அது சிவராமனை தான் கூட்டிகிட்டு போயிட்டு மறைச்சி வச்சிருக்காரா இல்லை வேறு யாரையும் கூட்டிகிட்டு போயிட்டு மறைச்சி வச்சிருக்காங்களா என்னங்கிறத இன்னுமே வந்துட்டு திரைக்கு கொண்டு வராமலே இருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது என்ன ஏதுங்கிறத நெக்ஸ்ட் வரப்போகிற அந்த வீடியோக்களில் பார்த்து நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்களோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்க்கலாங்க. Thanks for வாட்சிங்.